ஓம் நமோ நாராயணா. வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு கதையாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் அதை பாதியில் விட்டு விடுவது பாவம் என கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே வீடியோவை முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, நவீனமாக இருக்கிறோம் என்ற போர்வையில் நாம் நம் மனித வாழ்வில் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பலனை இந்த வாழ்விலேயே அனுபவிக்க நேரிடும் என்ற உண்மையை மறந்துவிடாதீர்கள். ஒவ்வொரு செயலுக்கும் ஏதோ ஒரு பலன் உண்டு. வணக்கம் நண்பர்களே, ஆழமான சொற்களில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய கதை மிகவும் ஞானமளிக்கும் மற்றும் ஊக்கமளிக்கும் கதையாகும். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வயதான தாய் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 3 மருமகள்கள் மற்றும் 3 மகன்கள் இருந்தனர். அந்த வயதான தாய் மிகவும் பக்தியுள்ளவர். தினமும் பூஜை மற்றும் வழிபாட்டில் நேரத்தை செலவிடுவார். இந்த சமயத்தில் அவர் வெண்ணெய் கலந்த சர்க்கரை, தயிர் கலந்த சர்க்கரை மற்றும் துளசி இலைகளை கடவுளுக்கு படைத்து அக்கம்பக்கத்தினருக்கு பிரசாதமாக கொடுப்பார். கிராம மக்கள் அவரது பூஜை வழிபாட்டை மிகவும் மதித்தனர். கார்த்திகை மாதத்தின் ஒவ்வொரு நாளும் அவர் தவறாமல் பூஜை செய்வார். ஆனால் அவரது 3 மருமகள்களுக்கும் இது சுத்தமாக பிடிக்கவில்லை. அவர்கள் அடிக்கடி அவரது நம்பிக்கையை கேலி செய்தனர் மற்றும் பிரசாதம் சாப்பிட மறுத்தனர். அதில் துளசி இலைகள் உள்ளன, நாங்கள் இதை சாப்பிட முடியாது, இது எல்லாம் போலித்தனம் என்று அவர்கள் கூறுவார்கள். இதை கேட்டு அந்த வயதான தாய் மிகவும் வருத்தப்பட்டார். அந்த வயதான தாயின் கணவர் சில காலத்திற்கு முன்பு இறந்துவிட்டார். அதனால் அவர் இப்போது தனியாக இருந்தார். அவரது மகன்களும் தங்கள் மனைவிகளின் பேச்சைக் கேட்டு அவரை விட்டு விலகிச் சென்றனர். இப்போது அவர் தனது பூஜை வழிபாட்டில் மட்டுமே மனதைச் செலுத்தினார் மற்றும் அக்கம்பக்கத்தினருக்கு பிரசாதம் கொடுப்பார். ஆனால் அவரது மருமகள்கள் அவரை வெறுத்தனர். இவர் இறந்துவிட்டால் நல்லது, குறைந்தபட்சம் இந்த செலவாவது மிச்சமாகும் என்று அவர்கள் நினைத்தனர். அந்த வயதான தாய் தனது 3 மகன்களையும் மிகுந்த பாசத்துடன் வளர்த்தார். அவரும் அவரது கணவரும் சேர்ந்து அவர்களை வளர்த்தனர். ஆனால் இப்போது அவருக்கு தனது மகன்களின் உதவி மிகவும் தேவைப்பட்ட போது அவர்கள் அவரை புறக்கணித்து விட்டனர். அந்த வயதான தாய் இரவும் பகலும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்து தன் குழந்தைகளுக்காக கண்ணீர் விட்டார். அவர் கூறுவார், ஹே கடவுளே, நான் ஒருபோதும் யாருக்கும் தீங்கு நினைக்கவில்லை. மேலும் அவர் கடவுளிடம் கூறினார், ஹே கடவுளே, இந்த துக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கள், என் குழந்தைகளுக்கு நல்லது செய்யுங்கள் மற்றும் அவர்களுக்கு சரியான வழியை காட்டுங்கள். இவ்வாறு அந்த வயதான தாய் தனது பூஜை வழிபாட்டு மற்றும் தான தர்ம நியமங்களை விடவில்லை. ஆனால் அவரது 3 மருமகள்களும் அவரை தொடர்ந்து துன்புறுத்தினர். ஒரு நாள் 3 மருமகள்களும் பேசிக்கொண்டு சொத்து பிரிவினைக்கு திட்டமிட்டனர். அவர்கள் தங்கள் கணவன்மார்களிடம், இப்போது நாம் பிரிந்துவிட வேண்டும் என்று கூறத் தொடங்கினர். இளைய மருமகள் தன் கணவனிடம் சொன்னாள், பாருங்கள், பெரிய அண்ணாவின் குழந்தைகள் வளர்ந்து வருகிறார்கள், எங்கள் குழந்தைகளும் வளர்கிறார்கள்.
நாங்கள் இப்போது நிறைய உழைக்க வேண்டும், குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும். நாங்கள் பிரிந்துவிட்டால் எங்கள் குழந்தைகளை நன்றாக கவனித்துக் கொள்ள முடியும். மாமியார் செலவு அதிகமாக உள்ளது. எப்போதும் பூஜை வழிபாட்டில் இருக்கிறார் மற்றும் நிறைய பணம் செலவழிக்கிறார். நடுத்தர மருமகள் கூறினாள், நாம் பிரிந்து சென்று நம் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். மூத்த மருமகளும் தன் கணவனிடம் இதையே சொன்னாள். குழந்தைகள் வளர்ந்து விட்டார்கள், நாளை அவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். பணம் சம்பாதித்துக் கொண்டே மாமியாரின் செலவை கவனித்தால் எப்படி நடக்கும்? எங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க வேண்டும். கிராம பஞ்சாயத்தார் அழைக்கப்பட்டனர் மற்றும் வீட்டை பிரிப்பது குறித்து பேசப்பட்டது. மூன்று மருமகள்களும் பிரிவினையில் பங்கு பெற தயாராக இருந்தனர். கிராம பஞ்சாயத்தார் வீட்டை 4 பாகங்களாக பிரித்தனர். 3 மகன்களுக்கு மற்றும் ஒரு வயதான தாய்க்கு. வீட்டின் ஒரு சிறிய குடிசை அந்த தாய்க்கு ஒதுக்கப்பட்டது. அந்த வயதான தாய் இப்போது தனியாகிவிட்டார். பஞ்சாயத்தார் தங்கள் தீர்ப்பை அறிவித்துச் சென்று விட்டனர். மூன்று மருமகள்களும் தங்கள் தங்கள் பொருட்களை தங்கள் தங்கள் பங்கில் வைத்துக் கொண்டனர். அந்த வயதான தாயின் பங்கில் இருந்த குடிசையில் அவர் வசிக்கத் தொடங்கினார். இப்போது அவர் தனியாக இருந்தார் மற்றும் தனது மகன்களால் கைவிடப்பட்டார். அவர் தினமும் காலையில் சீக்கிரம் எழுந்து கங்கையில் நீராடி விஷ்ணு பகவான் மற்றும் லட்சுமி தேவியை வழிபடுவார். முன்பு போலவே உணவு படைத்து கடவுளுக்கு அர்ப்பணித்துவிட்டு அக்கம் பக்கத்தினருக்கு பிரசாதம் கொடுப்பார். ஆனால் இப்போது அவர் மிகவும் தனிமையாக இருந்தார். ஹே கடவுளே, இந்த துக்கத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கள். என் குழந்தைகளுக்கு நல்லது செய்யுங்கள் மற்றும் அவர்களுக்கு சரியான வழியை காட்டுங்கள். அந்த வயதான தாயிடம் இருந்த கொஞ்சம் மாவு, பருப்பு மற்றும் அரிசியை வைத்து சமாளித்தார். அவர் யோசித்தார், இனி என் வாழ்க்கையை இப்படித்தான் கழிக்க வேண்டும். ஒரு நாள் அந்த வயதான தாய் தன் குடிசையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்த போது ஒரு இளைஞன் வந்தான். அவன் கதவை தட்டினான். அந்த வயதான தாய் கதவைத் திறந்தாள். 17-18 வயது மதிக்கத்தக்க திடகாத்திரமான இளைஞன் ஒருவன் நிற்பதை பார்த்தாள். அவன் முகத்தில் ஒரு ஒளி வீசியது. அம்மா, என்னை உங்களுக்கு தெரியாது, ஆனால் நான் உங்கள் தாய் வீட்டிலிருந்து வருகிறேன். என் பெயர் கிருஷ்ணா. என் தந்தை உனக்கு உதவ என்னை அனுப்பியுள்ளார். அந்த வயதான தாய் ஆச்சரியத்துடன் கேட்டாள், கிருஷ்ணா, நீ என் தாய் வீட்டிலிருந்து வந்திருக்கிறாய். நான் உன்னை எப்போதுமே பார்த்ததில்லை. அந்த வயதான தாயின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவர் கிருஷ்ணாவை உள்ளே அழைத்து உட்காரச் சொன்னார். அவர் ஒரு டம்ளர் தண்ணீரும் கொஞ்சம் வெல்லமும் கொடுத்தார். கிருஷ்ணா தண்ணீர் குடித்து வெல்லம் சாப்பிட்டான். பிறகு அவன் தன் பையிலிருந்து கொஞ்சம் உணவுப் பொருட்கள், உடைகள் மற்றும் சில பணத்தை எடுத்தான். நீங்கள் பசியுடன் இருக்க வேண்டாம், நாங்கள் தினமும் உங்களுக்கு உணவு அனுப்புவோம். அந்த வயதான தாய் கிருஷ்ணாவை ஆசீர்வதித்து மகனே, உனக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நீ எனக்காக செய்ததற்கு கடவுளிடம் உன் சுகத்தையும் வளத்தையும் பிரார்த்திக்கிறேன் என்று கூறினார். இப்போது அந்த வயதான தாய்க்கு தினமும் உணவு கிடைத்தது. அவர் முன்பு போலவே உணவு செய்து கடவுளுக்கு படைத்து அக்கம் பக்கத்தினருக்கு பிரசாதம் கொடுத்தார். ஆனால் அவரது மூன்று மருமகள்களுக்கும் இதை பார்த்து மிகவும் பொறாமை ஏற்பட்டது. இந்த கிழவிக்கு எங்கிருந்து இவ்வளவு சாப்பாடு வருகிறது என்று அவர்கள் யோசித்தனர். இவளுக்குச் சம்பாதிக்க யாரும் இல்லை. பிறகு எப்படி இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறாள்? மூன்று மருமகள்களும் அந்த வயதான தாயின் ஆரோக்கியத்தை பார்த்து மிகவும் பொறாமைப்பட்டனர். கிழவியை நாம் தனியாக விட்டது தவறு. ஆனால் இவள் இன்னும் ஆரோக்கியமாகி வருகிறாள் என்று அவர்கள் நினைத்தனர். ஒரு நாள் மருமகள்கள் அந்த வயதான தாயின் குடிசைக்குச் சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று பார்க்க முடிவு செய்தனர். அடுத்த நாள் அந்த வயதான தாய் கங்கையில் நீராடச் சென்றிருந்த போது மூன்று மருமகள்களும் அவரது குடிசைக்குச் சென்றனர். அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த கிழவி எவ்வளவு தந்திரமாக இருக்கிறாள். இவள் பசியாலும் தாகத்தாலும் இறந்து விடுவாள் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் இங்கே எல்லாவற்றின் களஞ்சியமும் இருக்கிறது. மூத்த மருமகள் கூறினாள், இவள் நிச்சயமாக எங்கள் வீட்டில் திருடி இதையெல்லாம் சேகரித்திருக்கிறாள். நாங்கள் வேலையில் இருந்தோம், இவள் திருடினாள். இவள் இங்கே என்னவெல்லாம் சேகரித்திருக்கிறாள் என்று பார்ப்போம். இளைய மருமகளும் ஒப்புக்கொண்டாள். சரியாகச் சொன்னாய், நாம் இவளுக்கு எதிராக ஏதாவது செய்ய வேண்டும். மூன்று மருமகள்களும் தங்கள் பாவாடையை நிரப்பி சாமான்களை தங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்லத் தொடங்கினர். அவர்கள் உணவுப் பொருட்களை எடுத்தவுடன் அதில் ஏதோ வினோதம் நிகழ்ந்தது. அப்போது ஒரு வினோதமான சம்பவம் நடந்தது. மூன்று மருமகள்களும் தங்கள் கைகளும் கால்களும் மெல்ல மெல்ல நாயின் பாதங்களாக மாறுவதை பார்த்தனர். அவர்கள் பயந்து அலறினார்கள். ஆனால் யாரும் அவர்களுக்கு உதவ முடியவில்லை. சில நொடிகளில் மூன்று மருமகள்களும் நாய்களாக மாறிவிட்டனர். அம்மா நாயாக மாறிவிட்டாள். அப்பா, அம்மாவுக்கு என்ன ஆனது என்று பாருங்கள். மூன்று மருமகள்களின் கணவன்மார்களும் இது எப்படி நடந்தது என்று புரியாமல் இருந்தனர். அவர்கள் நாயை வீட்டிலிருந்து விரட்ட முயற்சித்தனர். ஆனால் அவை வீட்டை விட்டுச் செல்ல தயாராக இல்லை. அவை தங்கள் மொழியில் ஏதோ சொல்ல முயற்சித்தன. இப்போது எதுவும் செய்ய முடியாது. நாம் அம்மாவிற்காக காத்திருக்க வேண்டும். ஒருவேளை அவர்தான் ஏதாவது தீர்வு சொல்ல முடியும். கிராம மக்களும் கூடி இது எப்படி நடந்தது என்று யோசிக்கத் தொடங்கினர். அனைவரும் அந்த வயதான தாயின் வருகைக்காக காத்திருக்க முடிவு செய்தனர். அந்த வயதான தாய் இப்போது தனது தினசரி பூஜையில் இருந்தார். கிருஷ்ணா தினமும் உணவு கொண்டு வந்து வைப்பான். அந்த வயதான தாய் கடவுளுக்கு உணவு படைத்து முன்பு போலவே பிரசாதம் கொடுப்பாள். ஆனால் அவரது வீட்டில் என்ன நடக்கிறது என்று அவருக்கு எந்த எண்ணமும் இல்லை.
எல்லாம் முன்பு போலவே நடக்கிறது என்று அவர் நினைத்தார். இங்கே கிராமத்தில் வினோதமான சூழ்நிலை நிலவியது. கிராம மக்களும் இந்த வினோதமான சம்பவத்தால் ஆச்சரியமடைந்தனர். இது எல்லாம் அந்த வயதான தாயின் பக்தியின் மற்றும் தவத்தின் பலன் என்று எல்லோரும் கூறினார்கள். கிராமத்தில் சிலர் அந்த வயதான தாயை கங்கையில் நீராடச் செல்வதை பார்த்தார்கள். இப்போது அவரிடம் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அவர்கள் அவரிடம் சென்றார்கள். அம்மா, உங்கள் வீட்டில் ஏதோ வினோதமாக நடக்கிறது. உங்கள் மூன்று மருமகள்களும் நாய்களாக மாறிவிட்டார்கள். இதைக் கேட்ட அந்த வயதான தாய்க்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. இது எப்படி சாத்தியம் என்று அவர் யோசித்தார். அவர் உடனே கங்கையில் நீராடி வீட்டிற்கு திரும்பினார். அவர் மனதில் நிறைய கவலைகள் இருந்தன. என் வீட்டை பாதுகாத்து என் குழந்தைகளுக்கு சரியான வழியை காட்டுங்கள். அந்த வயதான தாய் வீட்டிற்கு வந்தபோது கிராம மக்கள் அவரது வீட்டின் முன் கூடியிருந்ததை பார்த்தார். அவர் கேட்டார், என்ன நடந்தது? இங்கே ஏன் இவ்வளவு கூட்டம்? கிராம மக்கள் அவரிடம் நடந்த எல்லாவற்றையும் சொன்னார்கள். எங்கள் மனைவிகள் உங்கள் பொருட்களை சாக்கடையில் வீசிவிட்டார்கள். அதே நேரத்தில் அவர்கள் நாய்களாக மாறிவிட்டார்கள். அவர்களை எப்படி சரி செய்வது என்று இப்போது எங்களுக்குத் தெரியவில்லை. அந்த வயதான தாய் தன் மகன்களை சமாதானப்படுத்தி, கடவுள் எல்லாவற்றையும் சரி செய்வார், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று கூறினார். அந்த வயதான தாய் தன் கடவுளிடம் பிரார்த்தனை செய்து தீர்வு கேட்டாள். ஒருவேளை ஏதாவது சாது பாபாவிடம் இதற்கு தீர்வு இருக்கலாம் என்று நினைத்தாள். அதே நேரத்தில் ஒரு சாது பாபா கிராமத்திற்கு வந்தார். அந்த வயதான தாய் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து நடந்த விவரங்களையெல்லாம் சொன்னாள். சாது பாபா அவளுடைய பக்தியைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். என் குழந்தைகளை இந்த நிலையில் நான் பார்க்க முடியாது. சாது பாபா கூறினார், நீங்கள் கார்த்திகை மாதத்தில் சிறப்பு பூஜை செய்ய வேண்டும். உங்கள் குளித்த தண்ணீரை உங்கள் மருமகள்களுக்கு ஊற்ற வேண்டும் மற்றும் பிராமணர்களுக்கு உணவளித்து அவர்கள் சாப்பிட்ட எச்சில் உணவை உங்கள் மருமகள்களுக்கு கொடுக்க வேண்டும். மகன்கள் தங்கள் தவறை உணர்ந்தார்கள். அவர்கள் சாது பாபாவிடம் கூறினார்கள், பாபாஜி, நாங்கள் எங்கள் தாயை மிகவும் துன்புறுத்தினோம். இப்போது நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். நாங்கள் உங்கள் ஒவ்வொரு சொல்லையும் கேட்போம். இந்த பரிகாரத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவோம். அந்த வயதான தாய் கார்த்திகை மாதத்தின் சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு செய்யத் தொடங்கினார். அவரது மூன்று மகன்களும் கிராம மக்களும் இந்த பூஜையில் உதவத் தொடங்கினர். மகன்கள் சேர்ந்து பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் சேகரித்து கடவுளுக்கு உணவு தயாரிக்கும் ஏற்பாடுகளை செய்தனர். ஒவ்வொரு நாளும் பக்தி பூர்வமான பாடல்கள் பாடப்பட்டன. இதற்கிடையில் மூன்று மருமகள்களும் இன்னும் நாய்களாக வீட்டின் முற்றத்தில் உட்கார்ந்திருந்தனர். அவர்களின் கணவன்மார்கள் வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்தது.
குழந்தைகளுக்கு தங்கள் தாய்மார்களை மிகவும் நினைவிருந்தது. அவர்கள் அடிக்கடி அழுது கொண்டு தங்கள் பாட்டியிடம் கூறுவார்கள், பாட்டி, அம்மா எப்போது குணமடைவார்? குழந்தைகளை அமைதிப்படுத்த அவர் அவர்களுக்கு கதைகள் சொல்வார் மற்றும் அவர்களுடன் நேரம் செலவிடுவார். அந்த வயதான தாய் பூஜைக்கு 5 பிராமணர்களை அழைத்தார். மகன்களும் தங்கள் பங்கிற்கு 5 5 பிராமணர்களை அழைத்தனர். இவ்வாறு மொத்தம் 21 பிராமணர்கள் அழைக்கப்பட்டனர். கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. காலையில் அனைத்து பிராமணர்களும் அழைக்கப்பட்டனர் மற்றும் அவர்களுக்கு சிறப்பு உணவுகள் செய்து பரிமாறப்பட்டன. ஹே கடவுளே, என் மருமகள்களை அவர்களின் பழைய உருவத்திற்கு திருப்பி அனுப்புங்கள். என் குழந்தைகள் செய்த தவறை மன்னியுங்கள். பிராமணர்கள் அந்த வயதான தாயை ஆசீர்வதித்து, தாயே, கவலைப்பட வேண்டாம், கடவுள் உங்கள் பிரார்த்தனையை நிச்சயம் கேட்பார் என்று கூறினர். பிராமண விருந்துக்குப் பிறகு அந்த வயதான தாய் 3 மருமகள்களையும் அழைத்தார். 3 நாய்களும் கடவுளுக்கு படைத்த எச்சில் உணவை மிகுந்த அன்புடன் சாப்பிடத் தொடங்கின. அந்த வயதான தாய் அவர்கள் மீது கங்கை நீரை தெளித்தார். அதிசயம் நிகழ்ந்தது. 3 நாய்களும் மெல்ல மெல்ல தங்கள் பழைய மனித உருவத்திற்கு திரும்பினர். அவர்கள் முகத்தில் மனந்திரும்புதலின் கண்ணீர் இருந்தது. அவர்கள் தங்கள் மாமியாரின் கால்களில் விழுந்து அழுதார்கள். 3 மருமகள்களும் கூறத் தொடங்கினர். அம்மா, எங்களை மன்னியுங்கள். நாங்கள் உங்களுக்கு மிகவும் தீங்கு செய்தோம். எங்கள் செயல்களுக்கான தண்டனையை நாங்கள் பெற்றுவிட்டோம். இனி நாங்கள் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டோம். அந்த வயதான தாய் அவர்களை ஆசீர்வதித்து, குழந்தைகளே, கவலைப்பட வேண்டாம். கடவுள் உங்களை மன்னித்து விட்டார். இப்போது நீங்கள் உண்மையான மனதுடன் கடவுளை வழிபடுங்கள் மற்றும் உங்கள் செயல்களை திருத்திக் கொள்ளுங்கள். 3 மருமகள்களும் தங்கள் மாமியாருக்கு இனி ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை நீராடல் மற்றும் பூஜை செய்வோம் என்றும் வயதான தாயை ஒருபோதும் அவமானப்படுத்த மாட்டோம் என்றும் உறுதியளித்தனர். இவ்வாறு முழு குடும்பமும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்ந்தனர். அந்த வயதான தாயின் பக்தி மற்றும் தவம் முழு குடும்பத்திற்கும் ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்திருந்தது. இப்போது அனைவரும் சேர்ந்து கடவுளை வழிபடுவார்கள் மற்றும் கார்த்திகை நீராடலின் மகிமையை விளக்குவார்கள். அந்த வயதான தாய் தனது மகன்களுக்கும் மருமகள்களுக்கும் பக்தி மற்றும் சேவையின் முக்கியத்துவத்தை கற்பித்தார். மூத்த மருமகள் கூறினாள், அம்மா, கடவுள் வழிபாட்டின் முக்கியத்துவம் என்னவென்று இப்போது நாங்கள் புரிந்து கொண்டோம். நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை நீராடல் செய்வோம் மற்றும் பக்தியுடன் வாழ்க்கை வாழ்வோம். நடுத்தர மருமகளும் தன் தாயிடம் கூறினாள், அம்மா, எங்களை மன்னியுங்கள். நாங்கள் உங்களுக்கு மிகவும் தவறாக நடந்து கொண்டோம். இனி நாங்கள் உங்களுக்கு சேவை செய்வோம் மற்றும் உங்களுடன் சேர்ந்து கடவுளை வழிபடுவோம். இளைய மருமகளும் தன் தாயிடம் உறுதியளித்தாள். அம்மா, இனி நாங்கள் எல்லோரும் சேர்ந்திருப்போம். யாரும் உங்களை ஒருபோதும் துன்புறுத்த மாட்டார்கள். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சேவை செய்வோம்.
வீடு அலங்கரிக்கப்பட்டது மற்றும் விஷ்ணு பகவான் மற்றும் லட்சுமி தேவிக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது.
மூன்று மருமகள்களும் காலையில் சீக்கிரம் எழுந்து கங்கையில் நீராடச் சென்றனர் மற்றும் நீராடலுக்குப் பிறகு கடவுளுக்கு உணவு தயாரித்தனர். அந்த வயதான தாய் அனைவருக்கும் துளசி இலைகளின் முக்கியத்துவத்தை விளக்கினார். நாம் உண்மையான மனதுடன் பூஜை செய்ய வேண்டும் மற்றும் கடவுளுக்கு உணவு படைக்க வேண்டும். மூன்று மருமகள்களும் மிகுந்த பக்தியுடன் பூஜை செய்து கடவுளுக்கு உணவு படைத்தனர். அதன் பிறகு அனைவரும் சேர்ந்து பிரசாதம் விநியோகித்தனர் மற்றும் கிராம மக்களையும் அழைத்தனர். கிராம மக்கள் இந்த அதிசயத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். மூன்று சகோதரர்களின் வியாபாரமும் நன்றாக நடக்கத் தொடங்கியது. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவியது. இப்போது மூன்று மருமகள்களும் தங்கள் மாமியாருக்கு சேவை செய்வதில் ஈடுபட்டனர் மற்றும் ஒவ்வொரு வேலையிலும் அவருக்கு உதவினர். மூன்று சகோதரர்களும் தங்கள் தாய்க்கு இனி ஒருபோதும் அவரை தனியாக விடமாட்டோம் என்று உறுதியளித்தனர். அந்த வயதான தாயின் வாழ்க்கை இப்போது முற்றிலும் மாறிவிட்டது. அவரது பக்தி மற்றும் தவம் முழு குடும்பத்திற்கும் ஒரு புதிய திசையை கொடுத்திருந்தது. இப்போது அனைவரும் சேர்ந்து கடவுளை வழிபட்டு வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெற்றனர். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், பக்தி, சேவை மற்றும் பொறுமை ஆகியவை வாழ்க்கையில் மிக முக்கியமானவை. இன்று நாம் அனுபவிக்கும் எந்த பலனும் அது நம்முடைய முந்தைய பிறவிகளின் கர்மாவினால்தான். அது நம்முடைய பிராரப்தம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பலனை செய்தவன் அனுபவித்தே ஆக வேண்டும். கர்மாவின் பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எப்படிப்பட்ட கர்மா செய்தோமோ அப்படிப்பட்ட பலன் கிடைக்கும். ஆனால் இந்த விஷயத்தை நாம் சரியான நேரத்தில் புரிந்து கொள்வது நல்லது. கர்மாவில் மூன்று வகைகள் உள்ளன. அவற்றில் முதல் கர்மா சஞ்சித கர்மா. சஞ்சித கர்மா என்பது இந்த வாழ்க்கையில் பலன் தராத கர்மாக்கள். அவை பிறவி பிறவியாக சேமிக்கப்படுகின்றன. அதாவது இந்த வாழ்க்கையின் கர்மாக்கள் மட்டுமல்ல, முந்தைய பிறவிகளில் நீங்கள் செய்த அனைத்து கர்மாக்களும் இதில் அடங்கும். உதாரணமாக, யாராவது உங்களை அவமானப்படுத்தினால் நீங்கள் கோபப்பட்டால் உங்கள் சஞ்சித கர்மாக்கள் அதிகரிக்கும். ஆனால் யாராவது அவமானப்படுத்தியும் நீங்கள் கோபப்படாவிட்டால் உங்கள் சஞ்சித கர்மாக்கள் குறையும். ஒவ்வொரு பிறவியிலும் செய்யப்பட்ட சம்ஸ்காரங்களும் அதன் பலன்களும் ஜீவனின் தனிப்பட்ட சொத்து. அது நல்லதாகவோ கெட்டதாகவோ இருக்கலாம். இந்த சேமிக்கப்பட்ட களஞ்சியம்தான் சஞ்சித கர்மா என்று அழைக்கப்படுகிறது. மனிதன் இதை ஒவ்வொரு பிறவியிலும் புதிய வடிவில் சம்பாதிக்கிறான். ஸ்ரீமத் பாகவதத்தில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிராரப்தம் என்பது சமஸ்கிருத சொல். இதன் பொருள் பெறப்பட்டது. இந்து ஜோதிட சாஸ்திரத்தில் பிராரப்த கர்மா என்பது ஜீவாத்மா இந்த பிறவியில் ஏற்கனவே அனுபவித்து வரும் கர்மாவின் பெயர். பிராரப்த கர்மா என்பது ஜீவாத்மாவின் முந்தைய பிறவிகளில் சம்பாதித்த கர்மாவின் ஒரு பகுதி. ஜீவாத்மா இந்த பிறவியில் அனுபவிப்பதற்காக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த பிராரப்த கர்மா ஜீவாத்மாவின் பிறப்பு, இறப்பு, அனுபவம் மற்றும் வாழ்க்கை சூழ்நிலைகளை தீர்மானிக்கிறது.
பிராரப்த கர்மா என்பது ஜீவாத்மாவின் முந்தைய கர்மாவின் ஒரு சிறிய பகுதியாகும். அப்போது ஜீவாத்மாவின் புதிய கர்மாக்கள் தொடங்குகின்றன. மூன்றாவது கர்மா கிரியமான கர்மா. இந்த கர்மாக்கள் உடல் சார்ந்தவை. இவற்றின் பலன் முயற்சியின் உடனேயே கிடைக்கிறது. போதைப் பொருள் உட்கொண்டால் வெறி வருகிறது, விஷம் சாப்பிட்டால் மரணம் ஏற்படுகிறது. உடல் ஜட பொருட்களால் ஆனது. விதிமுறைகளுக்கு மாறாக உணவு உட்கொண்டால் நோய், வலி மற்றும் பலவீனம் உடனடியாக தாக்கும். அதன் சுத்திகரிப்பும் விரைவில் நடக்கும். கிரியமான கர்மாவிலிருந்தே சஞ்சித கர்மா உருவாகிறது. கர்மாவின் இந்த கூட்டல் கழித்தல் எப்படி நடக்கிறது? நாம் முன்பு செய்த எந்த கர்மாவும் தீவிரமானதாக இருந்தால், பொதுவாக அன்றாட வாழ்வில் நடப்பது போல் இருந்தால், நம் சஞ்சித கர்மாக்கள் அதிகரிக்கும். இதை ஒரு யோகியின் உதாரணத்துடன் விளக்குகிறேன். ஒரு யோகி ஒரு மரத்தின் அடியில் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த ஒருவர் அவரை மிகவும் அவமானப்படுத்தினார். அவர் அமைதியாக இருந்தார், எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. பின்னர் எல்லாவற்றையும் பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த அவருடைய சீடர்கள், உங்களுக்கு ஏன் கோபம் வரவில்லை என்று கேட்டார்கள். அதற்கு அவர் பதிலளித்தார், ஒருவேளை முந்தைய பிறவியில் நான் அவரை அவமானப்படுத்தியிருக்கலாம். உண்மையில் அவர் வந்து என்னை அவமானப்படுத்த காத்திருந்தேன். அந்த கர்மா இப்போது முடிந்துவிட்டது. நண்பர்களே, என் பேச்சை கேட்டதற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் ஒரு புதிய பாடத்துடன் சந்திக்கிறேன். மகிழ்ச்சியாக இருங்கள், உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஹர ஹர மகாதேவ்.